வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமல் வீரவன்ச தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. தெற்கு கடற்பரப்பில் சுற்றி வளைக்கப்பட்ட மற்றுமொரு படகு சிக்கிய பெருமளவு போதைப் பொருள். யுத்த வெற்றிக்கான முழு கௌரவமும் மஹிந்தவிற்கே உரித்து சரத் வீரசேகர சூளுரை. இலங்கைக்கு வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் அவசியம், சர்வதேச நாணய நிதியம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். இடிந்து வீழ்ந்த யாழ் மந்திரிமனை பாதுகாப்பதற்கான பணிகள் ஆரம்பம். செவ்வந்திக்கு உதவிய மத்துகம பாதாள உலக குழு விசாரணையில் அம்பலமான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று உயர் நீதிமன்றத்தில் குறித்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
இலங்கை குடிமக்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லாதாக்க தீர்ப்பளிக்க கோரி இரண்டு அடிப்படை மனித உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த மனுக்கள் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மற்றும் இரண்டு தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட ஆயத்தின் முன் இந்த விசாரணை இடம்பெற்றது. இதையடுத்து தொடர்புடைய மனுக்களை தொடர முடியாது என சட்டமா அதிபர் எழுப்பிய ஆரம்ப ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட ஆயம் பின்னர் இந்த மனுக்களை விசாரணையின்றி தள்ளுபடி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையால் தெற்கு கடற்பரப்பில் வைத்து சுற்றி வளைக்கப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்து 53 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர்.
போதைப்பொருள் தொகையை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பேரில் குறித்த மீன்பிடி படகு இன்று காலை சுற்றி வளைக்கப்பட்டு காலி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் விளைவாக போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த மீன்பிடி படகில் இருந்து 5 பேரை கடற்படையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் படகொன்று தெற்கு கடற்பரப்பில் வைத்து கடற்படையால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த படகு மற்றும் அதில் இருந்து 5 பேர் காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்படுவதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதேவேளை அண்மையில் தங்காலை ரெக்காவ கடற்கரையில் அண்மையில் மிதந்து கொண்டிருந்த 51 பொதிகளில் சுமார் 840 கிலோகிராம் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தெஹிபலை என்ற குற்றவாளிக்கு சொந்தமானது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யுத்த வெற்றி அல்லது தோல்வியை அரசியல்வாதிகளே பொறுப்பேற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கே உரித்தாக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயற்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவிற்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும். நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இதனை குறிப்பிட்டார். பாதாள குழுவினருக்கு தேவையின் அடிப்படையிலோ அல்லது தேவையற்ற வகையிலோ பிரபல்யத்தை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுத்தாலும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் வெளிநாடுகளிலும் பாதாள குழு உறுப்பினர்களை கைது செய்துள்ளன. நான் பொதுமக்கள் அமைச்சராக இருந்தபோது வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டிற்கு அழைத்து வந்துள்ளோம். அதேபோன்று மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்ற கருத்து ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவினால் வெளியிடப்பட்ட கருத்தாகும். அதேபோன்று குணமுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம் என சகல மக்களும் நிராகரிக்கும் அறிவிப்பையே அவர் வெளியிட்டுள்ளார். எனவே யுத்தத்தை வெற்றி கொள்வது அரசியல்வாதிகளே. யுத்தம் ஒன்றின் வெற்றி மற்றும் தோல்வியின் பொறுப்பை அரசியல்வாதிகளே ஏற்பார்கள். அவ்வாறெனின் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்காக முழு கௌரவமும் மஹிந்த ராஜபக்சவிற்கே உரித்தாக வேண்டும். அதனை யாராலும் தடுக்க முடியாது. அதற்காக மஹிந்த ராஜபக்சவிற்கு வாக்களியுங்கள் என்று கூற மாட்டோம். அமைதியான வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுத்து உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயற்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவிற்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும் என்றார்.
ஆழமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையில் வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் சிறந்த பொது முதலீட்டு மேலாண்மை என்பன அவசியமாகும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் பிரதிப்பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லிங் இதனை கொழும்பின் ஊடகம் ஒன்றின் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய தேவை கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மூலம் மீள்தன்மையை உருவாக்குவதே என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய ஆதரவு திட்டத்தின் கீழ் சீர்திருத்தங்களுக்கு உறுதியளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இதுவரை ஏற்பட்ட முன்னேற்றங்களை பாராட்டியுள்ள அவர் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் வகுக்கப்பட்ட அளவுகோல்களுடன் தொடர்ந்து முன்னேறுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இன்று நண்பகல் 12 மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் பயணிகள் திட்டமிடப்பட்ட விமான நேரத்தில் இருந்து 4 மணி நேரத்திற்கு முன்னதாக தங்கள் அனுமதிகளை சரிபார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இது விமான பயணிகள் சேவை வசதிகளை மேம்படுத்தும் என்றும் விமான பயணிகளுக்கு விமான நிலைய செயற்பாடுகளை எளிதாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த நிலநடுக்கம் இன்று 6.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் ஜுனியன் சுர்காவோ தீவிலிருந்து 69 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் பதிவானது. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக கட்டிடங்கள் குலுங்கினாலும் எந்தவிதமான சேதமோ அல்லது பாதிப்போ ஏற்படவில்லை என வெளிநாட்டுச் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த நிலநடுக்கம் மிண்டானோவா தீவின் கிழக்கு பகுதியில் 7.4 மற்றும் 6.7 ரிக்டர் அளவிலான இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு ஒரு வாரத்திற்கு பிறகு ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தின் தொல்லியல் மரபுரிமை சின்னமான நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை பாதுகாப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நேற்றைய தினம் முதல் குறித்த பராமரிப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாதம் பெய்த மழை காரணமாக மந்திரிமனையானது பகுதியளவில் இடிந்து வீழ்ந்திருந்தது. இதன் பாதுகாப்பு கருதி மந்திரிமனையின் சேதமடைந்த வாயிற்புற கூரையை கழற்றி மழைக்கால சேதத்தினை தடுப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் மற்றும் காணி உரிமையாளர்கள் இணைந்து இந்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை மழை காரணமாக சேதமடைந்த மந்திரிமனையை நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி. ஸ்ரீதரன், அமைச்சர்களான சந்திரசேகர், பிமல் ரத்நாயக்க மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தனர். அத்துடன் தமிழர்களின் தொன்மையினை எடுத்து எம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மந்திரிமனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடையில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி மத்தகம பிரதேசத்தில் மறைந்திருக்க அப்பிரதேசத்தின் முக்கிய பாதாள உலக தலைவர் ஒருவர் உதவியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
பாதாள உலக குழு உறுப்பினர் கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்துள்ளதாகவும் அந்த நட்பின் காரணமாகவே இசாரா செவ்வந்திக்கு மறைந்து கொள்ள தேவையான வசதிகளை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி சுமார் ஒரு மாத காலமாக மதுகமவில் தங்கியிருந்து தனது தோற்றத்தை மாற்றவும் நடவடிக்கை எடுத்துள்ளார். மத்துகம பகுதியில் உள்ள பல ரகசிய இடங்களில் மறைந்திருக்க தேவையான வசதிகளை மத்துகம பாதாள உலக தலைவர் அவருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி மத்துகம பிரதேசத்தில் இருப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு சோதனைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அவர் ஏற்கனவே அங்கிருந்து வெளியேறி மாத்தறைக்கு தப்பிச் சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து மாத்தறையில் சில நாட்கள் கழித்த பிறகு அவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கிருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பிரதானமாக செயல்பட்டதாக கருதப்படும் இசாரா உட்பட 4 சந்தேக நபர்களும் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ள அனுமதி கோரப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விமல் வீரவன்ச தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. தெற்கு கடற்பரப்பில் சுற்றி வளைக்கப்பட்ட மற்றுமொரு படகு சிக்கிய பெருமளவு போதைப் பொருள். யுத்த வெற்றிக்கான முழு கௌரவமும் மஹிந்தவிற்கே உரித்து சரத் வீரசேகர சூளுரை. இலங்கைக்கு வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் அவசியம், சர்வதேச நாணய நிதியம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். இடிந்து வீழ்ந்த யாழ் மந்திரிமனை பாதுகாப்பதற்கான பணிகள் ஆரம்பம். செவ்வந்திக்கு உதவிய மத்துகம பாதாள உலக குழு விசாரணையில் அம்பலமான தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.